சோசியல் மீடியாக்களில் நிறைய பைத்தியக்காரனுங்க இருக்கானுங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அது வந்து ஒன்றும் புதுசு கிடையாது. இருந்தாலும் இப்போல்லாம் டிவி சேனல்கள்லேயே நிறைய பைத்தியங்கள் உருவாயிடுச்சு போல். அந்த மாதிரி இப்போ தந்தி டிவியில் ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். தள்ளிப்போமா, அம்பானி மகன் திருமண விழாவில் பணிப்பெண்ணை தள்ளிப்போக சொன்ன Rajini அப்படின்ட்டு ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. தந்தி டிவிக்காரங்களுக்கு மண்டையில் கொஞ்சம் அறிவு இல்லைனாலும் பரவாயில்ல, களிமண்ணாவது இருந்தால் அவனுங்க இந்த மாதிரி செய்தி வெளியிட மாட்டானுங்க. தந்தியோட தரம் கெட்டு பல வருடங்கள் ஆயிடுச்சு. அதனால் அவனுக்கிட்ட நம்ம அதை எதிர்பார்க்க முடியாது. யூடியூப் சேனலுக்கு போட்டி போட்டு போடுறவனுக்கு தான் இந்த தந்தி டிவிக்காரனுங்க. ஏன்னா தம்ப்நெயிலும் அப்படி தான் இருக்கும், அவனுங்க செய்தியும் அப்படி தான் இருக்கும். அம்பானி மகன் அவர்களுடைய அந்த ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷனுக்கு வந்து நிறைய பிரபலங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. பிரபலங்கள் வரும்போது அவங்க ஃபேமிலி கூட வர்றாங்க. ஸோ அவங்கள வந்து அந்த இடத்துல பத்திரிக்கையாளர்கள் புகைப்படம் எடுக்கிறதுக்குன்னு ஒரு இடம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ தலைவர் அங்கே வந்த உடனே எல்லாம் புகைப்படம் எடுக்கணும், ஃபேமிலியாக நில்லுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ தலைவரும் அந்த ஃபேமிலியை நிற்க சொல்கிறாரு. அது அந்த பெண்ணை என்ன சொன்னாரோ அதெல்லாம் தெரில நமக்கு. அது என்ன வீடியோவில் சவுண்டாக வருது, இவனுங்களாம் அதை ரீஎடிட்டிங் பண்ணி பல முறை அதையே போட்டதையே திருப்பி திருப்பி போட்டு அங்கேயே நிற்க சொல்லிட்டாரு, அங்கேயே நிற்க சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. சரி, அங்கேயே நிற்க சொன்னால் தான் இப்போ என்ன தப்பு? ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கணுங்கிறாங்க. அவங்களையும் சேர்த்தா ஃபேமிலி ஃபோட்டோவில் வைக்க முடியும்? எல்லாம் வேலைக்காரங்களை என்னென்னமோ கொடுமை பண்ணுறாங்க. அவங்களெல்லாம் இவங்களுக்கு கேட்குறதுக்கு துப்பு இல்லை. ஆனால் Rajini வந்து அங்கே நிற்க சொல்லிட்டாராம். அங்கே நிற்க சொன்னது தப்பாம். சரி, இந்த வேலைக்காரம்மாவை தள்ளி நிற்க சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறானுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே அம்பானி வீட்டு ஃபங்க்ஷன் தான். அதுக்கு வந்து தலைவரும் அவரோட மகள் சௌந்தர்யா Rajinikanth அவர்களும் போயிருந்தாங்க. அந்த டைமில் தலைவர் போகும்போது தலைவா சோலோ ஃபோட்டோ அப்படின்னு அங்கே இருக்கவங்க கத்துவாங்க, அதாவது பத்திரிகையாளர்கள். ஸோ சோலோவாக அவரை ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறக்காக அவங்க சொல்லும்போது அவங்களையும், அதாவது தலைவரோட மகளான சௌந்தர்யா அவர்களையும் தலைவர் வந்து தள்ளி நிற்க வச்சுட்டு தான் இவர் வந்து தனியாக சோலோவாக ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்பார். உடனே மகளையும் தள்ளி வச்சுட்டாரு அப்படின்னு அர்த்தமா? அங்கே பத்திரிகையாளர்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை கேட்குறாங்க, அவர் பண்ணுறாரு. இதில் என்னமோ பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரி இவனுங்க வந்து சோசியல் மீடியாக்களில் கம்பு சுற்றிட்டு இருக்காங்க. இன்னொரு வீடியோவையும் ப்ளே பண்ணுறேன், நல்லா கேளுங்க அதில் என்ன சொல்கிறாங்கன்ட்டு. தலைவர் கிளம்பும்போது பார்த்திங்கன்னா தலைவர் கூட அவங்க ஒய்ஃபு அவங்க பொண்ணு எல்லாம் வர்றாங்க. அப்போது ஐஸ்வர்யா அவர்கள்ட்ட அந்த பத்திரிகையாளர்கள் வந்து ஐஸ்வர்யா மேம் கம் டுகெதர் அப்படிங்கிறாங்க.
Aishwarya ma'am, Aishwarya ma'am, come together. Rajini sir, family picture.
அது மட்டும் இல்லாமல் தலைவர் Rajinikanth அவர்கள்ட்ட Rajini sir family photo family photo அப்படிங்கிறாங்க. ஸோ ஃபேமிலியாக அவங்களுக்கு அதை எடுத்து பத்திரிகையில் போடணும் அப்படிங்கிறது பத்திரிகையாளர்களோட டியூட்டி.
ஸோ அவங்க வந்து அப்படி கேட்குறாங்க. அதில் பொண்ணாக இருந்தாலும் சரி, இப்படி ஒரு இடத்துல ஒய்ஃபையே கூட தலைவர் வந்து தள்ளி நிற்க வச்சுட்டு தனியாகவும் ஃபோட்டோ எடுக்க தான் செய்கிறாங்க. பல இடங்களில் இது மாதிரி நடக்குது. இவனுங்களுக்கு என்னமோ வேலைக்கார பெண்ணை ஓரமாக நிற்க வச்சுட்டாங்கன்ட்டு வேலைக்கார பொண்ணுக்கு என்னமோ இவனுங்க தான் படி அளக்கிற மாதிரி பேசுகிறானுங்க. தலைவர் வீட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்குமே வீடு கட்டி கொடுத்துருக்காரு. இவனுங்க என்ன பண்ணானுங்க? பைத்தியக்காரனுங்க. சோசியல் மீடியாவில் இப்படி பேசுகிறதுக்கு மட்டும்தான் இவனுங்க லாய்க்கு, வேறு எதுக்கும் லாய்க்கு இல்லை.